என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வியாழக்கிழமை, கண்டிப்பாக நாம் எல்லாருமே இன்றைக்கி மாலை ஆறு மணிக்கு நம்ம ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயத்தில் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் பிரார்த்தனையை அனுப்பி வைங்க. ஆறு மணிக்கு சாய் பிரார்த்தனை சேனலில் லைவில் நீங்கள் அதை பார்க்கலாம். அப்பாவுக்கு அபிஷேகம், ஆரத்தி, அன்னதானம் இது எல்லாமே சிறப்பாக நடைபெறும். அன்னதானம் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்க்ரீனில் தெரியும். இல்லை ஜிபேயில் உங்களால் முடிஞ்சதை அனுப்பி வைங்க. சிறப்பான அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சென்னையில் நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் இன்றைக்கி ஏழு மணிக்கு அங்கே பிரார்த்தனை ஆரம்பிப்பாங்க. எட்டரை மணி வரைக்கும் அங்கேயே நடக்கும். ரெண்டு இடத்துலையும் உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறணும்னு சொல்லி நான் பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். சாய்ராம். இன்றைக்கி ஒரு சாய் சகோதரி காலையில் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நான் காலையில் வீடியோ போட முடியாத காரணம் நம்ம துவாரகமையில் ஆரத்தி அபிஷேகம் எல்லாமே பண்ணி முடிச்சதுனால கொஞ்சம் போட முடியல, லேட்டாக போடுற பதிவு. அந்த சாய் சகோதரி எனக்கு காலையில் ஒரு எட்டு மணிக்காக ஃபோன் பண்ணி, சாயண்ணா அப்பாவுக்கு நாம் என்ன பிரசாதம் வைக்கலாம், என்ன வச்சா நல்லது நடக்கும்னு கேட்குறாங்க. அப்பாவுக்கு நீங்கள் எது வேணாலும் வைக்கலாம் சாய்ராம், நம்ம வீட்டில் என்ன இருக்கோ. ஏன்னா அவங்க ஒரு இதில் பார்த்தாங்களாம், ஏதோ ஒரு யாரோ சொல்லியிருக்கிறாங்களாம், அவருக்கு முந்திரி திராட்சை பாதாம் அந்த மாதிரி பருப்பு வச்சா ரொம்ப பிடிக்கும், அதான் நட்ஸுங்க வச்சா நல்லா பிடிக்கும்னாரு. நான் உண்மையிலே சிரிச்சினே சொன்னவருக்கு, பாபா வந்து அவ்வளோ நட்ஸு சாப்பிட்ற அளவுக்கு ஆள் இல்லை, வச்சா தப்பு இல்லை, இருந்தால் வைங்க. ஆனால் அதை விட ரொம்ப எளிமையானது ஏழைகளோட ஃபேவரட்டான உணவு வறுத்த வேர்க்கடலை. வறுத்த வேர்க்கடலை வைங்க, கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவார். அவர் நான் விரும்பி சாப்பிட்டதான சாய் சச்சரிதத்தில் அத்தியாயத்தில் இருக்குது. அத்தியாயம் பதிமூணு பக்கம் நூற்றி முப்பத்தி ரெண்டு. நம்ம லைவில் நேற்று பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். காகா மகாஜன் அவர் பாபாவோட அடியவர். அவருக்கு வயிற்றுப்போக்கு ஏற்பட்டுன்னு இருக்கும். பாபா தாழ்வாரத்தில், துவாரகமாயி தாழ்வாரத்தில் அவருக்கு பணியை கொடுத்துருப்பாரு. ஆனாலும் வயிற்றுப்போக்கு அதிகமாக இருக்கும். இதுக்கு நான் என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி பாபா கிட்டே போய் சொல்ல மாட்டார். அவர் என்ன சொல்லுவார்னா, நம்ம உடம்பு சரியில்லைன்றது பாபா கூட இருக்கிறோம், பாபாவுக்கு தெரியாதா, நமக்கு அதை செஞ்சு கொடுப்பாரு. என்னுடைய வயிற்றுப்போக்கு நிறுத்து பாபான்னு அவர் மனசுக்குள்ளே தான் வேண்டி கொண்டு இருப்பார். பாபா தான் எங்கே நடந்த எல்லாத்தையும் உணரக்கூடிய சக்தி இருக்கிறாரு. அங்கே எல்லாம் வந்து உக்காந்துருப்பாங்க. திடீர்னு கத்துவார். கத்தின உடனே எல்லாரும் எழுந்து ஓடுவாங்க. அப்படி எழுந்து ஓடும்போது ஒரு பொட்டலத்தில் யாரோ வேர்க்கடலை விட்டுட்டு போயிருப்பாங்க. பாபா கரெக்டாக அந்த வேர்க்கடலை எடுப்பார். எடுத்து அதை தூள், அந்த வார்த்தை அந்த தூளை எடுப்பாங்களே கசக்கி, அதை கசக்கி எடுத்து வாயில் போட்டு மென்று சாப்பிட்டுனே இருப்பார். காகா மகாஜானை கூப்பிடுவார், இங்கே வா, இந்த வேர்க்கடலையை சாப்பிடு. வேர்க்கடலை சாப்பிடுவார். பாபாவும் சாப்பிடுவார், அவனையும் சாப்பிட வைப்பார். சாப்பிட்டு எனக்கு தண்ணி எடுத்துன்னு வான்னுவார். தண்ணி எடுத்து வந்து கொடுப்பான். இவரும் குடிப்பார், அவனையும் குடிக்க வைப்பார். குடிக்க வச்சுட்டு இதுக்கப்புறம் வயிற்றுப்போக்கு நிற்காது, உன் வேலையை பாருன்னுவார். உண்மையிலே மிகப்பெரிய அதிசயம் என்னென்னா, ஒரு வயிற்றுப்போக்கு இருக்குன்னா வேர்க்கடலை சாப்பிடக்கூடாதுன்னு விதினே சொல்லுவாங்க.
வயிறு வேர்க்கடலை சாப்பிட்டாலும் தண்ணி தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. லைட்டாக வெல்லம் சர்க்கரை சாப்பிடுங்க சரியாகும், இல்லை வெல்லம் சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்பா இது எல்லாத்தையும் உடச்சி இதை போய் சாப்பிட்றா அப்படின்னு சொல்லி அந்த வயிற்றுப்போக்குக்கு எதிராக எது அதிகமாக்குமோ அதையே கொடுத்து நோயை குணப்படுத்தினார் பாபா. அந்த அடியவர்கள் யாரோ பாபாவுக்கு கொடுக்கறதுக்காக தான் அங்கே எடுத்தாந்து வச்சுருப்பாங்க அந்த வேர்க்கடலை. அந்த வேர்க்கடலை எடுத்து விரும்பி சாப்பிட்டார். எனவே நம்ம வீட்டில் வறுத்த வேர்க்கடலை வைங்க, ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவார். உங்களுக்கு நோய் தீர்க்கணுமா கண்டிப்பாக வச்சு வேர்க்கடலை எடுத்து சாப்பிடுங்க, ரொம்ப சந்தோஷம். பாபாவுக்கு இதுதான் இல்லை, எதுனாலும் நம்ம படைக்கலாம், நட்ஸு தான் படைக்கணும்னு அவசியம் இல்லை. பாபா அதை தெளிவாக சொல்லியிருப்பார். பாபா தனது சேவை தடைபடாமல் இருக்க ஒரு மூலையில் பானையில் தண்ணீரை வைத்துவிட்டு பாபா கூப்பிடமெல்லாம் செல்வார். சாய்பாபா அனைத்தையும் அறிந்திருப்பதால் தனது வியாதியை அவர் சீக்கிரம் குணப்படுத்துவார் என்று எண்ணி காகா அதை பற்றி எவரிடமே சொல்லவில்லை. மசூதிக்கு முன்னால் கட்டுப்பட்டிருந்த கட்டப்பட்டிருந்த தாழ்வாரத்தில் வேலை பாபாவால் அனுமதிக்கப்பட்டது. ஆனால் உண்மையில் சேவை வேலை தொடங்கியவுடன் பாபா கொந்தளிற்று பலமாக கூச்சலிட்டார். பின்னர் எல்லோரும் ஓடினார்கள். காகாவும் ஓடினார். பாபா அவரை பிடித்து அங்கேயே உட்கார வைத்தார். பின்னர் நேரிட்ட குழப்பத்தில் யாரோ ஒருவர் சிறிய நிலக்கடலை பையை விட்டு ஓடியிருந்தார்கள். பாபா கை நிறைய கடலை பருப்பை எடுத்து தம் கைகளால் அவற்றை தேய்த்து தோலை ஊதி சுத்தமான கடலை பருப்புகளை காக்காவிடம் கொடுத்து சாப்பிட சொன்னார். திட்டுவதும் கடலை சுத்தம் செய்து காக்காவிடம் அவற்றை சாப்பிட செய்வதும் என்ப சமகாலத்தில் நடைபெற்றன. பாபா தாமே சிலவற்றை சாப்பிட்டார். பையில் உள்ளவை தீர்ந்ததும் பாபா அவரை தாம் தாகமாய் இருப்பதால் தண்ணீர் கொண்டு வர சொன்னார். கூஜா நிறைய தண்ணீர் கொண்டு வந்தார். பின்னர் பாபா சிறிது தண்ணீர் அருந்திவிட்டு காகாவையும் தண்ணீர் குடிக்கும்படி செய்தார். பாபா அப்போது, உன் வயிற்றுப்போக்கு நின்றுவிட்டது, நீ இனி தாழ்வாரத்தின் வேலையை கவனிக்கலாம் என்று கூறினார். இதுதான் சாய்ராம். நீங்கள் ரொம்ப சிம்பிளான வழி, கொஞ்சம் வேர்க்கடலை நம்மளுடைய தண்ணி வைங்க, கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை நிறைவேறும். நமக்கு நோய்கள் இருந்தால் இப்படி ஒரு வழியை முறை பற்றி பாருங்கள், கண்டிப்பாக அப்பா உங்கள் நோய்களை தீர்த்து வைப்பார். கண்டிப்பாக கொடான கொடி நன்றி. இப்படி பாபா பற்றி எந்த சந்தேகம் வந்தாலும் கேளுங்க. சாய் சச்சரிதத்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதை நாம் விளக்கமாக அதை பற்றி பேசலாம். இன்றைக்கு உங்கள் பிரார்த்தனை அனுப்பி வைங்க சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அல்லா மாலி.